இவ்வுலகில் செரிமானம் நல்ல நிலையில் இருப்பவருக்கு வருமானமும், வருமானம் நல்ல நிலையில் இருப்பவருக்கு செரிமானமும் சங்கடமான பிரச்சனையாக உள்ளது. செரிமானம் அல்லது அஜீரண கோளாறு Dyspepsia என்று அழைக்கப்படுகிறது. Dyspepsia என்பது ஒரு பொதுவான செரிமான பிரச்சனை மற்றும் இது அசௌகரியத்தை ஏற்படுத்துவதோடு உங்களது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் சீர்குலைக்கக்கூடியது. மேலும் இது அடிவயிற்றின் மேல் பகுதியில் விட்டுவிட்டு அல்லது தொடர்ச்சியான வலியை உண்டாக்கும். டிஸ்பெப்சியாவின் பொதுவான சில அறிகுறிகளாக அடிவயிற்றில் வீக்கம், வலி, குமட்டல், வாயில் அமில சுவை, வயிற்று இரைச்சல் போன்றவையாகும். இந்த பொதுவான பிரச்சனையின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரியை அடையாளம் கண்டுகொண்டால் நமது குடலையும் அதன் மூலம் நமது உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். உணவு மற்றும் வாழ்க்கை முறைகளில் மாற்றங்கள் செய்வது, மன அழுத்தத்தை குறைப்பது மற்றும் ஜங்க் ஃபுட்ஸ் எனப்படும் ஊட்டச்சத்துக்கள் இல்லாத உணவுகளை தவிர்ப்பது ஆகியவை செரிமான பிரச்சனைகளை போக்க உதவும். Causes of indigestion. Over eating. பிடிச்ச உணவு என்பதற்காக அதிக அளவு உணவை உட்கொள்வது அல்லது வேக வேகமாக சாப்பிடுவது செரிமான அமைப்பை திக்குமுக்காட வைத்து அஜீரண கோளாறுக்கு வழிவகுக்கும். அசிடிக் ஃபுட்ஸ். சிட்ரஸ் பழங்கள், தக்காளி மற்றும் அசிடிக் பானங்கள் போன்றவற்றை சாப்பிடுவது வயிற்றில் அமில உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது அஜீரணத்திற்கு வழிவகுக்கும். ஸ்பைசி ஃபுட்ஸ். உணவில் அதிகப்படியான மிளகாய் மற்றும் மசாலா சேர்த்துக் கொள்வதால் ஸ்டொமக் லைனிங் என சொல்லப்படும் வயிற்று புறணியை எரிச்சலூட்டும் மற்றும் அஜீரணத்திற்கு வழிவகுக்கும். Caffeine and alcohol. அதிகப்படியான காஃபைன் மற்றும் ஆல்கஹால் உட்கொள்வது லோவர் எசபாஜியல் ஸ்பிங்டரை தளர்வடைய செய்யும். இது வயிற்று அமிலத்தை உணவு குழாய் வழியாக வாய்க்கும் மூக்குக்கும் கொண்டு வந்து புரையேறுதல், அஜீரணம் மற்றும் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துகிறது. Stress and anxiety. Emotional stress செரிமானத்தை பாதிக்கும் மற்றும் அஜீரண அறிகுறிகளுக்கு பங்களிக்கும். Gastro oesophageal reflux disease. Chronic acid reflux நெஞ்செரிச்சலுக்கும் தொடர் அஜீரணத்திற்கும் வழிவகுக்கிறது. ஓவர்டோசிங் ஆன் மெடிசன்ஸ். உடலின் வேறு பிரச்சனைகளுக்கு உட்கொள்ளப்படும் சில மருந்துகள் ஸ்டொமக் லைனிங் எனப்படும் வயிற்று புறணியை எரிச்சலூட்டி அஜீரணத்திற்கு வழிவகுக்கிறது.